தென்காசியில் 1000 ஏக்கர் நிலங்கள் அரசு புறம்போக்கு நிலங்களாக மாற்றப்பட்டுள்ளதாகவும் பட்டாக்களை சரி செய்யாவிட்டால் சொத்துக்களை இழக்கும் அபாயம் உள்ளதாகவும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டி.எஸ்.ஆர். வெங்கட்ரமணா எச்சரிக்கை விடுத்துள்ளார். வழக்கறிஞரும் தென்காசி தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான டி.எஸ்.ஆர். வெங்கட்ரமணா மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் பொதுநல மனு தாக்கல் செய்தார். அதில் தென்காசியில் உள்ள சுமார் 1000 ஏக்கர் தனியார் நிலங்கள் அரசு புறம்போக்கு நிலங்களாக கணினி வரைபடத்தில் காட்டப்படுவதாக தெரிவித்துள்ளார். வழக்கு தொடர்ந்த பின் அதிகாரிகள் தங்கள் தவறை ஒத்துக்கொண்டதாகவும் அரசு புறம்போக்காக மாற்றப்பட்ட தனது நிலங்கள் தனது பெயரில் பட்டா மாற்றி தரப்பட்டதாகவும் டி.எஸ்.ஆர். வெங்கட்ரமணா கூறியுள்ளார். மேலும் தமிழகத்தில் காலி நிலங்கள் வைத்திருக்கும் அனைவரும் தங்களது பட்டாக்களை சரி செய்து கொள்ள வேண்டும் என்றும், இல்லையெனில் அனைவரும் தங்கள் நிலத்தை நிரந்தரமாக இழக்கும் அபாயம் உள்ளதாகவும் டி.எஸ்.ஆர். வெங்கட்ரமணா எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
தனியார் நிலங்கள் எல்லாம் புஞ்சை நிலங்கள் என்று அரசினுடைய புறம்போக்கு என்று எழுதப்பட்டிருக்கிறது. சம்பந்தப்பட்டவர்கள் உடனடியாக நகர பட்டாவை எடுத்து பார்த்து நகர பட்டாவில் சென்டரிலே போய் தங்களுடைய நிலத்தினுடைய பெயர் தங்களுடைய பெயரில் இருக்கிறதா அல்ல அரசு பெயரில் இருக்கிறதா என்பதை நீங்கள் பார்க்காவிட்டால் அந்த நிலத்தை தனியார்கள் இழந்துவிடக்கூடிய அபாயம் இருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.